வணக்கம். பணப்புழக்கம் அதிகரிக்க பத்து மிளகு போதும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். சரி, பத்து மிளகு ஒரு வெள்ளை பேப்பரில் விபூதியெல்லாம் மடித்து தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டு நீங்கள் பணம் வைக்கிற இடமோ பீரோவோ கல்லாப்பெட்டியோ எதுலையாவது வச்சா போதும். இது மிளகு மருத்துவம், மகத்துவம், அறிவியல், ஆன்மீகம் எல்லாமே கலந்த ஒரு அற்புதமான ஒரு பொருள். இதை இப்போ லட்சுமிக்கு உகந்த பொருள், மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். அதனால தான் பத்து மிளகு எடுத்து மடித்து நம்ம பணப்புழக்கம் வர்றதுக்காக வைக்க போகிறோம். இது வைக்க வைக்க பண ஈர்ப்பை உண்டாக்கும் இந்த மிளகு. ஒரு நாலே நாலு மிளகு ஒரு பேப்பரில் வச்சு வலது பக்கம் மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை சுற்றி அந்த மிளகை நாலு திசையிலையும் வீசினீங்கன்னா உங்களுடைய கண் திருஷ்டி நீங்கிரும். நீங்கள் நிறைய ஏற்கனவே பணம் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மிளகு அதில் வைக்கிறது மூலமாக அந்த பணத்துக்கு உள்ள திருஷ்டியும் போயிடும். ஏன்னா நிறைய பணம் சேர்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக திருஷ்டி வரும். அதனால அந்த மிளகு அந்த பணத்துக்கு உள்ள திருஷ்டியையும் போக்கிரும். இது ஒரு எளிய பரிகாரம் தான். செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.